ஏங்க அதுக்குள்ள எழும்பிட்டீங்களா?
ஆமா எழும்பியாச்சு. சரி நான் போய் கறிக்கடையில போய் இறைச்சி எடுத்துட்டு வரட்டா? என்ன இறைச்சி வாங்கணும்?
மகிழனும் எங்க அம்மையும் வந்திருக்கியாவ பாத்துடுங்க.
அப்படியா மாமா? மகிழா நல்லா இருக்கிறியாப்பா? நான் நல்லா இருக்கேன் மாமா, நீங்க எப்படி இருக்கிறியா? உடம்புக்கெல்லாம் இப்ப பரவாயில்லையா? ஆமாம்மா, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் சரியாயிட்டு. டாக்டர் என்ன சொல்லியிருக்காவ மாமா? இருக்கிறது வர மாத்திரை போடணும்னு சொல்லியிருக்கியாவ. எல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, இப்ப எல்லாம் ஒரு நூத்துல ஒரு ரெண்டு ஆளுக்கு வந்துகிட்டே தான் இருக்கு. பிரச்சனை இல்ல மாமா, டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்து தானே இருக்கு.
தள்ளி வா மக்களே. மருமோனே, நான் சொல்லியதை கேளுங்க. இனியாவது நீங்க கண்ட கண்ட இறைச்சியெல்லாம் வாங்கி தான் குறைச்சணும். பிறகு இந்த அதிரசம், முறுக்கு, ப அது இதுன்னு இவ சுட்டு தருவா, அதெல்லாம் நீங்க சாப்பிடக்கூடாது. ஒரு தீபாவளிக்கு எல்லாரும் ஸ்வீட்டு பண்டம் அது இதுன்னு கொண்டு வருவாங்க. இதெல்லாம் நீங்க தின்னக்கூடாது, உங்க உடம்புக்கு ஆகாது. எல்லாம் நெய்யிலையும் எண்ணெயிலையும் செய்தது பத்தியெல்லாம்.
இதெல்லாம் நான் தின்னாம இருந்தா ஐநூறு வருஷமா வாழ போறேன். சும்மா போவாங்க மாமி, தின்னோமா நல்லா வாழ்ந்தோமா செத்தோமான்னு இருக்கணும்.
பத்து என்னட்டி சொல்லியாரு இவரு?
சரி சரி மாமா, உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க மாமா, ஆனா எல்லாம் லிமிட்டா சாப்பிடுங்க சரியா? அப்படி சொல்லு என் மருமோனே.
பத்து ஏன் இன்னும் குளிச்சு புது துணியெல்லாம் போடாம இருக்கா?
நான் என்ன வீட்டுல தானே இருக்க போறேன், குளிச்சுக்கிட்டு ஊரையா சுத்தி உலகத்தை சுத்திட்டு வர போறேன். அதனால இது போதம்மா.
என்ன மாமா எப்பவும் கலகலப்பா வீட்டு இருக்கோம், ஓட்டம் சாப்பிட்டோன்னுட்டு ஏன் அந்த வாட்டி வெட்டி ஒண்ணும் வாங்கலையோ?
இல்ல மகிழா, அப்பாக்கு இப்படி ஆயிட்டேன்னு சொல்லிட்டு பிள்ளைகள வெடி ஒன்றும் பெருசா வாங்கல பாத்துக்க, துணியும் எடுக்கல.
என்னத்த சொல்றியா, புது ட்ரெஸ்ஸும் வாங்கலையா? அப்படின்னா நான் கடைக்கு எல்லாரையும் கூட்டிட்டு போய் வாங்கி தரட்டுமா?
ஏன்டாப்பா உன்னைய பார்த்ததே எங்களுக்கு பெரிய சந்தோஷம் பாத்துக்க.
மகிழா அதுல இருப்பா, என்ன நின்னுகிட்டே இருக்கா? உன்ட்ட நிறைய பேசணும்.
ஆமா ஆமா, நாங்களும் நிறைய பேசணும்னு தான் வந்திருக்கோம். இரு மகிழா இரு. பத்து அடுப்புங்கிற வேலையெல்லாம் செய்வோண்டி, மணி எட்டுக்கிட்ட ஆயிட்டு பத்தியா?
ஏமா ஏற்கனவே இட்லியும் வச்சு சாம்பார் சட்னி ரெண்டு வச்சாச்சு.
வேற இறைச்சி ஒன்றும் எடுக்காண்டாண்டி, இவரு தின்னு விடுவாரு பாத்துக்க.
அவரு சாப்பிட மாட்டாரு, நீங்க எல்லாம் இங்க தானே சாப்பிட்டு போவிய, இப்ப எடுத்துட்டு வாரோம். சரி வாங்கம்மா எல்லாரும் சாப்பிடுங்க.
குளிச்ச போன உன் பிள்ளையில இன்னும் காணையிலேட்டி.
அவ யார் அமர இருந்து பொறுமையா கதை விட்டுட்டு வருவாளுவ.
சரி வா, நமக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்து உன் மாப்பிள்ளைங்கெல்லாம் நேரத்துக்கு நேரம் கொடுக்காண்டாமா? ஆ குளிர்ந்து தணுத்த புறைக்கா கொடுப்பா. வா எல்லாம் எடுத்துட்டு வருவோம்.
அப்புறம் மயிலா அவரும் லண்டன்ல இருந்து எப்ப வந்தாமா? ஆ மாமா நான் நேத்துக்கே வந்துட்டேன் பாத்துடுங்க, வீட்டுல ஒருத்தட்டையும் சொல்லவே இல்லை. நானாட்டே பஸ் பிடிச்சி ஃப்ரீயா வந்தேன். இல்லைன்னா எல்லாரும் வந்து ஒரு மாதிரி இருக்கும், அதான் அப்படியே ஆத்தலா வந்தேன். சரி மக்கா, அடுத்து என்ன கல்யாணம் தான் இல்லையா? அது தெரியல மாமா. கண்ணோளா இங்க வாருங்க, யார் வந்திருக்கான்னு பாருங்க.
இப்ப ஏற்கனவே நாங்க பாத்துட்டோம்பா.
ஆமா என்ன அபி, தீபாவளி அதுவுமா புது ட்ரெஸ் ஒன்றும் போடாம வந்திருக்கீங்க?
தீபாவளி அதுவுமா புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நாங்கள் என்ன செய்வோம்? வெடியை விட்டுக்கிட்டு அப்படியே வெடி ட்ரெஸ்ஸில் பட்டு அந்த ட்ரெஸ் முழுக்க நாசம் ஆகும். அதனால தான் சரி வேண்டான்னு சொல்லிட்டு நாங்கள் இப்படி நிற்கிறோம்.
சரி சரி வாங்க, நம்ம அப்ப வெடி விட போவோம். மாமா நீங்க வரீங்களா வெடி விடறதுக்கு? எல்லா வருஷமும் நான் பத்தாயிரம் ரூபாய்க்கு வெடி வாங்கி என் பிள்ளைகள ஆசை தீர விடும்.
எல்லாரும் விட்டு முடிஞ்சாலும் எங்க வீட்டுல மட்டும் வெடி விட்டுக்கிட்டே இருப்போம். இந்த தடவை வெடி ஒன்றும் வாங்கல. ஆமா, நான் கொஞ்சம் கம்பி மத்தாப்பும் தர சக்கரம் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்தேன். அப்ப நீங்க எல்லாரும் பிள்ளைகள் முன்னால போய் நின்று வெடியெல்லாம் விடுங்கம்மா.
ஐயா ஜாலி. அப்ப எல்லாரும் வாங்க, நம்ம மத்தாப்பெல்லாம் கொளுத்துவோம். ஏட்டி வசந்தா, உன் மருமோளுக வீட்ல இருந்து தீபாவளி படி எதுவுமே வரலையேட்டி.
ஆமா, அதைய நிறைய கொண்டு வந்து தந்தாவ. அதுல இந்த தீபாவளிக்கு படி கொண்டு வர்றதுக்கு சும்மா இருங்கம்மா.
எல்லா தடவையும் பத்து நிறைய பண்டம் எல்லாம் சுட்டு கொடுத்து அனுப்புவா. இந்த தடவை ஒருத்தரம் ஒரு நாதியும் பண்டம் சுட்டு தரல கண்டியா.
கலை, கலையரசி பாட்டி, கலையரசி எங்க பாட்டி?
ஏம்பல ஆனா பிறந்தவன, நாங்க ரெண்டு பொம்பளைங்க இருக்கோம், எங்கள்கிட்ட பேசணும்னு தோணையில கலையரசி கலையரசின்னு கலையரசியை கூப்பிட்டுட்டு இருக்கா. ஆமா, கையில என்னதுல?
எம்மா, இவன் தீபாவளி பண்டம் கொண்டு வந்திருக்கான்.
என்னது தீபாவளி பண்டமா? இல்ல, இந்த தீபாவளி பண்டத்தை எங்க கண்ணுல காட்டுனா நாங்க தின்னுபிடுவோம்னா ஒளிச்சு உன் பொண்டாட்டிட்ட கொடுக்கா.
சரி, அப்ப என்ன இருங்க பாட்டி, எல்லாரும் பங்கு வச்சு சாப்பிடுங்க.
பாத்தியாட்டி, நம்ம கேட்ட பிறகு என்ன இருங்கங்க ஓ மொவன்.
பாட்டி தோசை சுட்டு வச்சுட்டேன், வாருங்க பாட்டி சாப்பிடுவோம். ஏங்க எப்ப வந்திய? இப்பமா வந்திய? எம்மா கலையரசி, தோசைக்கு என்ன கறிமா வச்சா? ஆட்டிறைச்சியா கோழி இறைச்சியா? மாமி எல்லா காய்கறிகளையும் போட்டு அருமையான சாம்பார் வச்சிருக்கேன். இது இன்னும் இறைச்சி எடுத்துட்டு வரல. இறைச்சி வாங்கிட்டு வந்த பிறகு மத்தியானத்துக்கு இறைச்சி கறி வச்சு தாரேன் மாமி. ஏம்மா பாத்தியலாம்மா, அவன் என்னடானாக்கி பொண்டாட்டி கையில இவ்வளவு பண்டத்தை வாங்கி கொண்டு கொடுக்கான். இவ என்னன்னாக்கி நம்மளுக்கு வெறும் தோசைக்கு சாம்பார் வச்சு போடியா. மாமி அதான் நம்ம வீட்டுல ஒரு கோழி நிக்கலா, அதை வெட்டி நம்ம கறி வச்சு சாப்பிடுவோமா?
என்னது இவ எல்லாம் சம்பளம் வாங்கி அங்க பதுக்கி பதுக்கி வைப்பாளாம், நம்ம வளர்த்த கோழியை வெட்டி நம்மளுக்கு இறைச்சி போடுவாளாம். நல்லா இருக்கு இல்லையம்மா உன் கதை?
இப்ப என்ன பாட்டி தப்பா சொல்லிட்டேன்? என் மேல கோவப்படுறிய?
பாட்டி ஒரு நிமிஷங்க பாரு. பாட்டி சும்மா அவள்கிட்டயே நீங்க சண்டையை விட்டுருக்கிறிய. பண்டம் எல்லாம் வீட்டுல சுடையில கொஞ்சம் ஸ்வீட்டாவது வாங்கிட்டு வந்து பாட்டி கையில கொடுங்க, அவிய சாப்பிடுவா இல்லையான்னு அவ தான் சொன்னான். சரி, அவ கையால உங்களுக்கு தரட்டுமேன்னு சொல்லிக்கிட்டு நான் அவளை கூப்பிட்டேன். நீங்க என்னன்னாக்கி ஒரு மாதிரி நல்ல நாள் அதுவுமா சண்டை வச்சுட்டு இருக்கிறியா? இப்படிங்க பாட்டி.
ஏன்னா அதை சொல்ல வரல, ஒரு நல்ல நாள் அதுவுமா எழுபது இறைச்சி எடுத்து எங்களுக்கு கறி வச்சு தந்துட்டா என்ன செய்திருமா? ரெண்டரும் கை நிறைய சம்பளம் வாங்குறீல்ல.
இப்ப என்ன அவ வச்சு தர மாட்டேன்னா சொன்னா? காலையில இந்த சாம்பாரை வச்சு எழுபல தோசையை சாப்பிடுங்க, மத்தியானத்துக்கு வச்சு தரேன்னு தானே சொன்னா. ஏதோ அவ ஒரு நாளும் வச்சு தராதது மாதிரியும் நீங்க தின்னாத்தது மாதிரியும் இல்ல கதை விட்டுட்டு இருக்கிறிய.
ஏன்னா அப்படி ஒன்னும் சொல்ல வரல.
உங்க பஞ்சாயத்துக்கு நான் வரல. நான் வெளியே போயிட்டு எல்லாம் அந்த தீபாவளி எல்லாம் முடிஞ்ச பிறகு ராத்திரியா நான் வாரேன், ஆளை விடுங்க.
இல்ல நீ வெளியே ஒன்றும் போண்டாம், வீட்டுல இரு. அதான் மத்தியானம் கறி வச்சு தருவேன்னு சொல்லிட்டால, நல்லா ஒரு வாய் சாப்பிட்டுட்டு வீட்டுல கடை.
ஏன்டா அம்மா தாயே, நீங்களே கறி வச்சு தின்னாலும் கொள்ளலாம் தின்னாட்டாலும் கொள்ளலாம், நான் போறேம்மா. உங்ககிட்ட எல்லாம் வா கொடுத்துட்டு மாட்டிக்கிட்டு அடுத்து நான் முழிச்சிட்டு நிக்கா போவாங்க அப்புறம்.
வேற அவன் எங்க டீ போவான், இங்கதான் வருவான். இரு வா, முதல்ல இரு. இந்த உருண்டை மாதிரி இருக்கும், இது என்ன மிட்டாயி?
மாமி நான் தோசை கொண்டு வரட்டா? ஒன்னும் வேண்டாம்மா தாயே, போ.
நம்ம ஒவ்வொரு வீட்லயும் பக்கெட் பக்கெட்டா பண்டம் சுட்டு கொண்டு வந்து நல்ல நாள் படி கொடுக்காவ. இவளுக்கு அம்மா, இவ ஒரு பிள்ளை தானே, நல்ல நாள் படி கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிருவா?
அவ குறைஞ்சி போனா என்ன, குறையாம போனா என்ன? வா இரு, இந்த பண்டத்தை இருந்து தின்னுவோம். அவளுக்கு ஒரு ரெண்டு துண்டு கொடுத்துட்டு வா, அப்புறம் குடுக்கலன்னுட்டு பராதி சொல்லுவா.
பூமாரி, பூமாரி. அம்மா என்னம்மா? மக்களே, அம்மா எடுத்து தந்திருந்த துணி உனக்கு சரியா இருக்குவா? ஆமாம்மா, நல்லா கரெக்டா இருக்கு பாருங்க. நான் உனக்கு அளவு சரியா இருக்குமோ இல்லையோன்னு நினைச்சுக்கிட்டு பயந்து பயந்து இருந்தே பாத்துக்க. பிறகு சரி இருக்கட்டு, பெருசா இருந்தாலும் குறுக்கி போட்டுக்கிடுவேன்னு சொல்லிட்டு தந்தே, உனக்கு சரியா இருக்கு இல்லையா? ஆமாம்மா, நல்லா இருக்குமா. மக்களே, நம்ம வீட்டுல ஒரு சாவு கோழி சும்மா அடுத்த வீட்டுல போய் கூவிட்டே நின்னு இல்லையா, அந்த வெள்ளை கோழிய கறி வச்சு போட்டேன் பாத்துக்க மக்கா. ஏம்மா ஏம்மா கோழியெல்லாம் வெட்டுனியா, பாவம் இல்லாம அது. அதுக்குன்னு அடுத்தவ கல் எடுத்து எரிஞ்சு கொல்லைக்கு முன்னால நம்ம கறி வச்சு தின்னா உடம்புல அது பிடிக்கும்ல, அதான் கறி வச்சு வச்சிருக்கேன், கொஞ்சம் எடுத்து தாரேன். நீ பாட்டி வீட்டுல கொண்டு கொடுத்துக்கிட்டு பாட்டிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க மக்களே. எம்மா நான் போவல்லம்மா, பாட்டி ஏதாவது சொல்லுவாவ. தங்கச்சியே போக சொல்லுங்கம்மா. எம்மா எம்மா நான் போறேன், எல்லா வீட்டுக்கும் பண்டம் கொடுக்கணும் அப்படிதானே, நான் போறேம்மா. அப்படியா? அப்ப பாட்டிக்கு வீட்டுல இதை கொண்டு கொடுத்துட்டு வந்துரு மக்களே. எந்த பாட்டிக்கு வீட்டுலம்மா? நம்ம பாட்டிக்கு வீட்டுல. ஆ, நான் அங்க மட்டும் போக மாட்டேன், வேற எங்க போக சொன்னாலும் போவேன். பத்து அத்தைக்கு வீட்டுக்கு கொண்டு போகணும்னா கொண்டு கொடுக்கேன், விஜய் வீட்டுக்கு கொண்டு போகணுமா அங்கேயும் கொண்டு போறேன். சரி, இந்த நாலு முடி அத்தைக்கு வீட்டுல கூட கொண்டு கொடுக்கேம்மா, பாட்டி வீட்டுக்கு மட்டும் என்ன அனுப்பிடாத. என்ன இவ இருக்கால, இவ்வளவு அனுப்பு. யாராவது ரெண்டு பேர்ல ஒருத்தர் கொண்டு கொடுத்துட்டு வாருங்கட்டி. சரி, அப்படி நான் ஒண்ணு செய்வோம், நாங்க ரெண்டு பேருமே கொண்டு கொடுத்துட்டு வரோம். பாட்டி வயசான காலத்துல ஏதாவது சொல்லுவாவ, அதெல்லாம் நினைச்சிட்டு இருக்காத. என்ன கொண்டு கொடுத்துட்டு அஞ்சு நிமிஷத்துல ஓடி வந்துருங்க. ஆ சரிம்மா, அப்ப சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க. என்ன மக்களை, இதை கொண்டு கொடுத்துட்டு வா. எப்போ என்ன பெரிய பாத்திரம், இதை கொண்டு நாங்க போகணுமாமா? எடுத்துட்டு வரங்கட்டி, பாட்டிக்கு தானே கொடுக்க போறிய. சரி தாங்க.